ஆனா தாய்நாட்டு மேல உங்களோட எனக்கு பற்று அதிகமாவே இருக்கு.
முடிவு இல்லைங்க, வாங்கி எடுத்த முடிவு.
எனக்கு மட்டும் இல்ல, இந்தியால உள்ள அத்தனை இளைஞர்களுக்கும் இருக்கு.
தயாராக தைரியம்
சம்பிரதாயத்துக்காக ஜனகணமன பாடுற ஒரு சராசரி கூட்டத்தை சேர்ந்தவங்க இல்ல நாங்க. எங்களுக்கு இந்திய சுதந்திர வரலாறு தெரியும், சுதந்திரத்தோட சுவை தெரியும்.
ஒரு வீட்டுல இருக்கிற
அதுக்காக என் நெஞ்சில தேசிய கொடிய பச்சை குத்திட்டு எங்களால தெரிய முடியாது.
உங்கள ஒரு
அந்த தேச பற்று எங்க நெஞ்சில இருக்கு, ரத்தத்துல கலந்து இருக்கு.
உங்க
இப்ப ஏதோ ஒரு நாட்டோட நம்ம இந்தியா விளையாடுதுன்னு தெரிஞ்ச உடனே அத்தனை பேரும் ஆர்வமா டிவி பாக்குறோமே, எதுக்கு?
களத்துக்கு வந்துட்டான்.
பொழுதுபோக்கு இல்ல, தேசப்பற்று. இன்னைக்கு ரோட்ல போய் எவனா ஒருத்தன் இந்தியா ஒழிக்கன்னு சொல்ல சொல்லுங்க பாக்கலாம். அவன் மேல விழுற மொத அடி ஒரு இளைஞனோட அடியா தான் இருக்கும். வெள்ளைக்காரன் காலத்துல நான் பிறந்திருந்தா மொத விடுதலை போராட்ட வீரனா நானா தான் இருந்திருப்பேன். எனக்கு எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து இந்திய நாட்டுல எங்க தப்பு நடந்தாலும் பொங்கி ஏறுவன் தான். பணத்துக்காகவும் பதவிக்காகவும் பாரத மாதா கி ஜெய் சொல்றவன் இல்ல இந்த செல்வா.
பாம்பா இருந்தாலும் பயம் இல்லைங்கிறது தான் எங்க நம்மளோட கான்பிடன்ஸ். என்னோட கெரியரின் உச்சத்தை, எப்படி கெரியரின் உச்சத்தை உதறிட்டு உங்க விஜயா உங்களை மட்டுமே நம்பி வந்திருக்கேன்.